அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் பாடல் பத்தொன்பது. அத்தியாரோபமென்றும் அபவாதமென்றும் சொல்லும் உத்தியார் பந்தம் வீடு என்றுரைக்கும் வேதாந்தமெல்லாம் மித்தையாம் மித்தையாம் ஆரோபத்தார் பந்தமாம் அபவாதத்தான் முந்தியாய் இவ்விரண்டின் முந்தியாரோபம் கேளாய். அத்தியாரோபம் என்றும் அபவாதம் என்றும் சொல்லும் முத்தியால் பந்தம் வீடு என்று உரைக்கும் வேதாந்தமெல்லாம் மித்தையாம் ஆரோபத்தால் பந்தமாம் அபவாதத்தால் முத்தியாம் இவ்விரண்டில் முந்தி ஆரோபம் கேளாய். உரை. வேதம் அத்தியாரோபம் என்றும் அபவாதம் என்றும் ஞானம் அடைய இரண்டு உத்திகளை சொல்லும். இந்த இரண்டு அனுமானத்தால் தான் பந்தம் என்னும் பிறப்பிறப்பும் மோட்ச வீடு என்னும் பிறவா நிலையும் ஏற்படும் என்று வேதாந்தம் சொல்லும். பொய்யான ஆரோபத்தால் பந்த பாசங்களும் மெய்யான அபவாதத்தால் முத்தியும் கிடைக்கின்றது. இதை தீவினை நல்வினை என்று இரு வினையாக மேலோர் சொல்வர். இந்த இரண்டிலும் முதலில் ஆரோபம் சொல்கின்றேன் கேள். அன்பே சிவம், அன்பே சிவம்.